உயிரே உன்னை தேடி அத்தியாயம் 4. நமது சேனலில் வர கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு தாங்க. மித்ரனும் மிருதுளாவின் இந்த செய்கையை கண்டு கொண்டுதான் இருந்தான். ஆனால் அவன் அவளை பார்க்கிறானா என்று ஐயப்படும்படி வெகு இயல்பாய் அமர்ந்திருந்தான். மித்ரனை பொறுத்தவரை இது ஒரு கால்கட்டு, அவ்வளவுதான். தன் மனதிற்கு உரியவள் வருவாள் வருவாள் என்று ஏங்கி ஏங்கியே 30 வருடங்கள் வாழ்க்கையில் கடந்துவிட்டன. இனியும் பொறுக்க முடியாது என்று தாய் தந்தையரின் விருப்பத்திற்காகத்தான் இந்த திருமணத்தை ஒத்துக்கொண்டான். மிருதுளாவும் பார்ப்பதற்கு சற்று வசீகரமாய் இருக்கவே அவனும் சரியென்று தலையாட்டி விட்டான். அதுவும் இல்லாமல் அவளுடைய முகம் எங்கேயோ பார்த்தது போல் இருந்ததால். எப்படியோ திருமணம் என்ற பந்தம் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்று. தனக்கான பெண் இனியும் வருவாள் என்ற நம்பிக்கை குறையவும் தொடங்கிவிட்டது. இனி பெற்றோருக்காக கிடைப்பவளை தன்னவளாய் நினைத்து வாழ வேண்டியதுதான் என்று மனதை மாற்றிக்கொண்டே இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டான். மணமக்கள் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ளும் நேரம் வரவே எட்டி பார்த்தவளின் இதயம் அதிவேகமாய் துடித்தது. மணமகனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் என்று அறிந்ததுமே பக்கத்தில் இருக்கும் மிகவும் பரிச்சயமான ஐயர் ஒருவரை வைத்து நல்ல தேதி பார்க்க, இன்று விட்டால் இதோடு 3 மாசம் தள்ளிதான் நல்ல நாள் என்று அவர் கூற, அப்போது திருமணம் வைத்துக்கொண்டு இன்றே நிச்சயம் செய்துவிடலாம் என்று இரு பக்க பெற்றோர்கள் தீர்மானித்தனர். பிள்ளைகளுக்கு வயது அதிகமாகவே முடிந்த அளவில் திருமணத்தை விரைவாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. எங்கே தாமதமானால் தன்னவள் வருவாள் என்ற மகனும் இந்த மாப்பிள்ளை வேண்டாம் எனக்கு பிடிக்கலை என்று மகளும் சொல்லிவிடுவார்களோ என்ற பயம் இரு வீட்டாருக்கும். அதனால்தான் இந்த அவசர நிச்சயம். மோதிரத்தை கையில் வாங்கியபடி நின்றவன் அதை மிருதுளாவிற்கு அணிவிக்காமல் நிற்கவே அனைவரது புருவமும் உயர்ந்து என்னடா போடு என்று அவன் தாய் வலியுறுத்த. மிருதுளாவை தாண்டி சமையலறை பக்கம் பார்த்தவன் ஏன் ஆன்ட்டி உங்களுக்கு மிருதுளா மட்டும் ஒரே பொண்ணா இல்லை வேற யாராவது கூட பிறந்தவங்க இருக்காங்களா என்று கேட்க பெண் வீட்டார் தடுமாறி போயினர். அவன் மாதங்கியை கவனித்துவிட்டதை உணர்ந்தவர்கள் அது அவளுக்கு ஒரு தங்கை இருக்கா மாப்பிள்ளை, ஆனா வேலைக்கு போயிட்டு வந்ததால கொஞ்சம் அசதியா இருக்கா அதுதான் என்று சமாளித்தார் மிருதுவின் தாயார். அதுக்காக தான் உள்ள இருக்காங்களா இல்லை என்கிட்ட இருந்து நீங்க தான் அவங்கள மறைச்சு வச்சிருக்கீங்களா என்று அவன் நேரடியாய் தாக்கவும் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தார்கள் அனைவரும். மித்ரன் இப்படி அதிரடியாக கேட்பான் என்று அங்கே இருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை. என்ன எல்லாம் அமைதியா இருக்கிறத பார்த்தா அதுதான் காரணம் போல. அப்போ அந்த அளவு கேவலமா என்னை நினைக்கிறீங்களா? அக்காவை பார்க்க வந்த இடத்துல தங்கையை கேட்கும் அளவுக்கு என்று அவன் சற்று அழுத்தமாய் கேட்கவும் பதறி போனார்கள் மிருதுளாவின் தாய் தந்தை இருவரும். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். என் சின்ன மக கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதுதான் என்று தாய் விளக்க, எந்த அளவு? இப்படி அக்கா கைக்கு மோதிரம் விழும் சமயத்துல கூட உள்ளேயே தாள் போட்டு இருக்கிற அளவுக்கா என்று அவனது நக்கல் கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை.
போலீஸ்காரன் ஆயிற்றே இவனிடம் பேசி ஜெயிக்க முடியுமா என்று அனைவரும் அமைதி காக்க மித்ரனே வாய் திறந்தான். ப்ளீஸ் அவங்களையும் வெளில வர சொல்லுங்க அப்பதான் நான் மோதிரம் போடுவேன் என்று அவன் கைகட்டி நிற்கவும் அடுத்த நொடி மிருதுளாவின் தாயார் ஜானகி சமையலறை கதவின் முன் நின்றார். திடீர் என்று கதவு தட்டப்படவும் அழுது சிவந்திருந்த கண்களை வேகமாய் துடைத்தவள் யாரு என்று மெல்லியதாய் குரல் கொடுக்க, நான் தாண்டி சீக்கிரம் கதவை திற என்று அன்னையின் குரல் கேட்கவும் முகத்தை அழுந்த துடைத்துவிட்டு நலுங்கிய ஆடைகளை சரி செய்து கொண்டே கதவை திறந்தாள் மாதங்கி. என்னம்மா என்று அலுப்புடன் திறப்பதை போல் நடித்தவளை பொருட்படுத்தாது அவளை மேலிருந்து கீழ் வரை அளவிட்டவர் சற்று கலைந்திருந்த அவள் கூந்தலை கோதிவிட்டு கைப்பிடித்து வெளியில் அழைத்து வந்தார். எங்கம்மா ஐயோ நான் வரல என்று கையை பின்னுக்கு இழுத்தவளை பொருட்படுத்தாது இழுத்து வந்தார் முன் அறைக்கு. அங்கிருப்பவர்கள் அனைவரும் தன்னை பார்த்துவிட்டதால் இனி பின்வாங்குவது சரியாக இருக்காது என்று அம்மாவின் கைகளை அழுத்தமாய் விலக்கி நானே வாரேன் விடு என்று பின் தொடர்ந்தாள். சபைக்கு நடுவில் வந்ததும் அனைவரையும் வணங்கி அவள் புன்னகை செய்ய அதில் ஏனோ சற்றும் ஜீவனே இல்லை. மற்றவர்கள் எல்லாம் அவளைக் கண்டு புன்னகைக்க மித்ரன் மட்டும் ஏதோ ஆராய்ச்சி பார்வையோடு அவளை பார்த்தான். அவனைக் கண்டு முகத்தை தொங்க போட்டவளாய் மாதங்கி அவள் அன்னையின் பின் ஒளிய அவளை பற்றியவாறே. இவ தான் எங்க ரெண்டாவது பொண்ணு பேரு ம என்று அவர் தொடங்கும் முன் மகி என்னை எல்லோரும் மகின்னு கூப்பிடுவாங்க என்று அவளே மீண்டும் வணங்கினாள். முந்திரிக்கொட்டை போல் முன்னே வந்து அவள் தன் பெயரை சுருக்கி அனைவரும் அழைப்பதை கூற, அது அவ அப்படித்தான் கொஞ்சம் துடுக்கு மன்னிச்சிடுங்க என்று அசடு வழிந்தார். சிரித்தபடியே ஹாய் மகி என் பேரு மித்ரன் நான் தான் உங்க அக்காவை கட்டிக்க போறவன் ஒரு போலீஸ் அதிகாரி என்று அவன் கை நீட்டவும் அதை பார்த்தபடி நின்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.